வணக்கம் அன்புடையவர்களே. இறைவன் வேறு எந்த ஜீவராசிகளுக்கும் அளிக்காத ஒரு அபூர்வ குண வரப்பிரசாதத்தை, அதாவது முக்குணங்கள் என்று சொல்லக்கூடியதை மனித பிறவியை மட்டுமே அளிக்கப்பட்டிருக்கிறது. இதன் நோக்கம் என்ன? பணத்தை குவிப்பதும் சுகபோகங்களை அனுபவிப்பதும் ஆடம்பர உல்லாச வாழ்வினை அனுபவிப்பதும் பின் முதுமையில் வாடி வாழ்க்கையை முடித்து கொள்வதும் இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஆதிசங்கர பகவத்பாதர் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று அழகாக பாடியிருக்கிறார். சரி, இதனின்றும் விடுபடுவதற்கு ஏதாவது வழிமுறை சொல்லியிருக்கிறாரா என்றால் நிச்சயம் சொல்லியிருக்கிறார். பிறவா நிலையை முக்தியினை அடையும் மார்க்கம்தான் என்ன? யூடியூபை திறந்தால் இதற்கென்றே ஏராளமான அன்பர்கள் வகுப்பு நடத்துகிறார்களாம். கட்டணம் வேறு, இருபதாயிரம் ஐம்பதாயிரம் மட்டுமே என்று வசூலிக்கிறார்கள். படிக்காத மேதைகளும் மெத்த படித்தவர்களும் இது போன்ற விளம்பரங்களை நம்பி ஏமாறுகிறார்கள். அண்மையில் பெங்களூர் வாசி ஒருவர் தன் மகள் அமெரிக்காவில் சுமார் நான்கரை லட்சம் சம்பளம் வாங்கும் பெண்மணியை நித்யானந்தா எப்படி ஏமாற்றி அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு பெண்ணையும் சீர்குலைத்தார் என்ற சம்பவம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அவர் ஜீவன் முக்த நிலையை அடைய வேண்டும் என்று விரும்பி நித்யானந்தாவிடம் அணுகினாராம். இதுதான் கதை. அன்பர்களே, ஜாதிகளை குறித்து ஏதும் இங்கு சொல்லப் போவதில்லை, அது தேவையற்ற செயல். நான் சொல்வது முக்குணங்களை குறித்துத்தான். அதாவது மூன்று வகையான குண விசேஷங்களை இறைவன் மனித பிறவிக்கு அளித்திருக்கிறான். அதில் முதலாவது தமச குணம், இரண்டாவது ரஜச குணம், மூன்றாவது சாத்வ குணம், அதாவது சாத்வீகம். தமச ரஜச சாத்வ, இதுதான் முக்குணங்கள். பிறவி எடுத்ததன் நோக்கம், அடிப்படை தத்துவம், இறை அருள் தந்த பொக்கிஷம், இதை சரியாக புரிந்து கொண்டு அதனை பின்பற்றி வாழ்க்கையை வெற்றிகரமாக கடந்து பிறவா நிலையினை அடைந்திடலாம் என்பதுதான் சூக்ஷ்மம். கடந்த யுகங்களில் வாழ்ந்த மாபெரும் ஞானியரும் மகான்களும் இதையே நமக்கு அவர்கள் கடைப்பிடித்து வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். இன்றைய ஜனசமுதாயம் ஏன் சீரழிவை நோக்கி செல்கிறது? சுமார் எழுபது சதமானம் தமச குணம் கொண்டே காணப்படுகிறது. வெறும் இருபது சதமானம் மட்டுமே ரஜச குணத்தோடு ஒப்பிடலாம். ஆனால் மிக மிக குறைந்த அளவில், அதாவது பத்து சதம் என்று சொல்லலாம். இதை மட்டுமே சாத்வ குணத்தை சார்ந்தவர்கள் கடைப்பிடித்து வருகிறார்கள். முக்கிய காரணங்கள் என்ன? பொய் பேசுதல், வீண் பொறாமை, வஞ்சகம், பிறரை ஏமாற்றி சுயநலம் பேணுதல், கொள்ளை அடிப்பது, கொலை பாதகம் செய்வது, பிறர் மேல் எப்பொழுதும் குற்றம் குறை சொல்லிக்கொண்டே இருப்பது, காரணம் இன்றி கோபம், முன்கோபம், வசைமொழி என சொல்வது, பெற்றோர்களை புறக்கணித்து மனம் புண்படச் செய்வது, இப்படியாக அனைத்து வித பாப செயல்களை புரிபவர்களும் நிச்சயம் கீழ்நிலை குணமான தமச குணத்தையே சார்கிறார்கள். இதில் மேலும் பூஜை புனஸ்காரங்கள், யாக யஜ்ஞங்கள், ஹோமங்கள் என எதை செய்த போ போதிலும் சாத்வ குணம் இல்லை என்றால் நிச்சயம் அது ஒருபொழுதும் பலன் அளிக்காது. இதில் வேதம் ஓதி, அதாவது வேதாத்தியாயனம் செய்து அதன் மூலம் பொருளை சம்பாதிப்பவர்கள் அதனை விற்பனை செய்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு சுப அசுப நிகழ்ச்சிகளுக்கும் அவர்கள் லட்சக்கணக்கில் பணத்தை பிடுங்குகிறார்கள். வேத பண்டிதர்களும் இதில் அடங்குபவர்கள்தான். ஏனெனில் மேற்சொன்னது போல் வேதங்களை ஒருபொழுதும் விற்பனை செய்து பொருள் சம்பாதிக்கக்கூடாது. குரு தட்சணை என்று கொடுப்பதை பெற்றுக்கொள்வதே
சாத்வீக குணத்தை ஏற்படுத்தும்.
பெரும்பாலும் அரசு ஆள்பவர்கள் சார்ந்தது இந்த இரண்டாம் நிலையான ரஜச குணம். ராஜ தர்மங்களை கையாண்டால் செங்கோல் செலுத்தும் விதமாக ஆட்சி முறையை பின்பற்றுவது ரஜச குணம் என்று சொல்லலாம். மக்களுக்கு நல்ல வழிகாட்டி நல்லதை செய்து சுயநலம் பேணாமல் அரசு நடத்துபவர்கள் நிச்சயம் ரஜச குணத்தில் சார்வார்கள். அவர்கள் தம் சபைகளில் பண்டிதர்களை குருவாக நியமித்து கொண்டு இருப்பார்கள். இதில் அரசியல், இன்றைய அரசியல் சூழ்நிலை இதனை நன்கு எல்லோருக்கும் புரிய வைக்கும். ஆகவே மேலும் இதை குறித்த விவரணை வேண்டாம், வீண் வம்பு எதற்கு? இறுதியாக மூன்றாம் நிலையான சாத்வ சாத்வீக குணம். இதற்கு பொருள் சொல்ல தேவை இல்லை. சாத்வீகம் என்றாலே புரிந்துவிடும். சாந்தம், மனநிலை எவ்வித சலனமும் இல்லாமல் ஆசா பாசங்களுக்கு நியாயமான அநியாயமான முறையில் இடம் அளிக்காமல் தூய எண்ணம், பிறர் நலமே தன் நலம் என்று சுயநலம் பாராமல் பண்டைய கால ரிஷிகளைப் போல வாழும் முறையை கற்றுக்கொண்டு அதனை கடைப்பிடித்தால் ஆர்ட் ஆஃப் லிவிங் என்று ஒருவர் சொல்கிறாரே, அதற்கு பதில் வே ஆஃப் லிவிங் என்று இதனை மேற்சொன்னதை நாம் உணர்ந்து கொண்டு கறை களங்கம் இல்லாத மனோநிலையுடன் வாழ்வதே சாத்வ குணத்தின் விதிமுறை, இன்றியமையாத தன்மை ஆகிறது. இதையே வாழ்வின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். இதை வள்ளுவ பெருந்தகை பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்று அழகாக இரண்டே வழிகளில் வாழும் கலையை, அதாவது சாத்வீக குணத்துடன் வாழ்வதை அழகாக சொல்லியிருக்கிறார். இதனால் மீண்டும் பிறவா நிலையை இறைவன் நமக்கு நிச்சயம் அளித்திடுவார். இறைவனின் பாத கமலங்களில் நிலை பெற்று நிற்போமாக. ஓம் ஸ்ரீ பூதராஜ சரணாரவிந்தாப்யாம் நமஹ. அன்பர்களே வணக்கம், நல்வாழ்த்துக்களுடன்.